அத்தியாயம் பதினேழு. தலைப்பு: அன்னையின் ஐந்தாம் காட்சி. செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் நாளே கோவாத்தா ஈரியாவுக்குச் செல்லும் பாதையிலெல்லாம் மக்கள் கூட்டம். அன்று இரவை அவர்கள் திறந்த வெளியிலேயே கழித்தனர். மறுநாள் சூரிய உதயத்தில் பார்த்தால் இன்னும் கூட்டம் அதிகரித்து வந்தது. பெரும் கூட்டமான இம்மக்கள் இக்குழந்தைகளை காணும்படி காலையிலேயே அல்யூஸ்தரலுக்குச் சென்றார்கள். ஜெபமாலையும் மாதா பிரார்த்தனையும் எங்கும் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. குழந்தைகள் புறப்பட்டுச் செல்வதே கடினமாயிருந்தது. அல்யூஸ்தரலிலிருந்து கோவாத்தா ஈரியாவுக்குச் செல்லும் வழியெங்கும் ஜன நெருக்கம். நடந்து செல்வதே சிரமமாயிருந்தது. எல்லோரும் குழந்தைகளை காணவும் அவர்களுடன் பேசவும் விரும்பினார்கள். கூட்டத்தை நெரித்து கொண்டு சமூகத்தில் உயர்நிலையிலிருந்தவர்கள் கூட குழந்தைகள் முன் முழங்காலிட்டு தங்கள் விண்ணப்பங்களை தேவ அன்னைக்கு தெரிவிக்கும்படி கேட்டனர். மக்களின் துன்பங்களையெல்லாம் ஒவ்வொன்றாய் எடுத்துச் சொல்வது போல் அவ்விண்ணப்பங்கள் ஒலித்தன. சிலர் குழந்தைகளை பார்ப்பதற்காக மரங்களிலும் வீட்டுச் சுவர்களின் மேலும் ஏறிக்கொண்டனர். சில ஆண்கள் குழந்தைகளுக்கு கூட்டத்தில் வழி உண்டாக்கி கொடுத்து அழைத்துச் சென்றனர். இது பற்றி லூசியா இவ்வாறு எழுதியுள்ளாள். நமது ஆண்டவர் பாலஸ்தீனா நாட்டில் நடந்து சென்றபோது நிகழ்ந்த அரிய சம்பவங்களை இப்போது நான் புதிய ஏற்பாட்டில் வாசிக்கையில், நான் சிறுமியாயிருந்தபோதே தேவ அன்னையால் அல்யூஸ்திரலிலிருந்து கோவாத்தா ஏரியாவுக்குச் செல்லும் எளிய தெருக்களிலும் பாதைகளிலும் காணக் கொடுத்து வைத்தவற்றை நினைக்கிறேன். நம் நல்ல போர்த்துகீசிய மக்களின் விசுவாசத்தை சர்வேஸ்வரனுக்கு ஒப்புக் கொடுத்து அவருக்கு நன்றி கூறுகிறேன். கடவுளின் அன்னையுடன் பேசும் வரம் இரக்கமாய் கிடைத்ததற்காக மூன்று குழந்தைகள் முன் தங்களை இவ்வளவு தாழ்த்துகிறார்கள் என்றால், சேசு கிறிஸ்துவையே இம்மக்கள் தங்கள் முன் காண்பார்களாயின் என்னதான் செய்ய மாட்டார்கள்? இறுதியாய் நாங்கள் கோவாத்தா ஏரியாவை அடைந்தோம். அசின்ஹேரா மரத்தருகில் சென்றோம். அங்கு மக்கள் கூட்டத்துடன் ஜெபமாலை சொல்ல ஆரம்பித்தேன். அன்றைய கூட்டம் மிக பெரிதாக இருந்தது. போர்த்துக்களின் எல்லா பாகங்களிலுமிருந்து திருயாத்ரீகர்கள் வந்திருந்தனர். சமூகத்தின் எல்லா தரப்பினரையும் அங்கு காண முடிந்தது. சுமார் முப்பதாயிரம் பேர் குழுமியிருந்தனர். முப்பது குரு மாணவர்களும் ஐந்தாறு குருக்களும் வந்திருந்தனர். குருக்கள் சற்று உயரமான ஒரு இடத்தில் காட்சி நிகழும் மரத்தை நன்றாக காணக்கூடிய வசதியுடன் நின்று கொண்டனர். அவர்களுள் சங்கைக்குரிய டாக்டர் மனுவேல் நூன் போர்மிக்கோ என்பவர் ஒருவர். இவர் சிறந்த வேத சாஸ்திர ஆசிரியர். லிஸ்பன் நகர் பேராலய பங்கு குரு. சாண்டாரம் குருமடத்தில் பாடம் நடத்தி வந்தார். கல்விக்கும் நேர்மைக்கும் போர்த்துக்கள் முழுவதும் பெயர் பெற்றிருந்தார். இவர் இக்காட்சிகளைப் பற்றி உண்மையை ஆய்ந்து கூறும்படி உத்தரவு பெற்று வந்திருந்தார்.
எங்கு திரும்பினாலும் ஒரே மக்கள் திரளாகவே காணப்பட்டது. பகல் மணி பன்னிரண்டு ஆகியது. எங்கும் நிசப்தம். சில ஜெப முனகல்கள் தவிர ஒரே அமைதி. வானம் முழு நீல வண்ணமாயிருந்தது. ஒரு சிறு மேகம் கூட காணப்படவில்லை. ஆனால் சூரியனின் ஒளி மங்கத் தொடங்கியது. ஆகாயம் ஒருவித பொன்னிறத்தில் காணப்பட்டது. ஒளி எவ்வளவு குறைந்து விட்டதென்றால் நட்சத்திரங்கள் கூட தென்பட்டன. ஒவ்வொரு மாதம் பதிமூன்றாம் தேதியிலும் நிகழ்ந்து வந்த இந்த அசி அதிசயத்தை ஜனக்கும்பல் பார்த்து கொண்டே இருந்தது. திடீரென மகிழ்ச்சி ஒலிகள் கேட்டன. அதோ அதோ என்று ஆயிரக்கணக்கான விரல்கள் வானத்தில் எதையோ சுட்டிக்காட்டின. உனக்கு தெரியவில்லையா? அதோ அதோ பார். ஆம், தெரிகிறது. வெண்மேக உருண்டை தெரிகிறது. இப்படி பல பல குரல்கள் ஒலித்தன. ஒரு உருண்டை வடிவமான வெண்மேகம் கிழக்கிலிருந்து புறப்பட்டு கம்பீரமாக ஆகாயத்தில் நீந்தி கீழே மெதுவாக இறங்கி மேற்கு நோக்கி வந்தது. அந்த மேகம் குழந்தைகள் மூவரும் இருந்த அசின்ஹேரா மரத்தின் மீது இறங்கியது. பல ஆயிரம் கண்கள் அதை பார்த்தன. ஆனால் வேறு பலர் ஒன்றையும் காணவில்லை. அதே சமயத்தில் வானத்திலிருந்து மழை பொழிவது போல் வெண்மலர்களும் இதழ்களும் பொழியப்பட்டன. ஆனால் தரையில் விழுமுன் அவை மறைந்து போயின. பலர் தங்கள் தொப்பிகளில் அவற்றை சேகரிக்க முயன்றும் ஒன்றும் அகப்படவில்லை. இந்த மலர் மழை இதற்குப் பிறகும் பல சந்தர்ப்பங்களில் திருயாத்திரை வேளைகளில் இதேபோல் பொழியப்பட்டதை திருப்பயணிகள் கண்டிருக்கின்றனர். லேரியா ஆயரும் தம் கண்ணால் இதனை கண்டிருக்கிறார். அசின்ஹேரா மரத்தில் இறங்கிய வெண்மேக உருண்டையில் தேவ அன்னை நம் சிறுவர்களுக்கு தோன்றினார்கள். அவர்களின் இனிய காட்சியாலும் மதுர மொழியாலும் அம்மூவரும் பரவசமாயினர். இந்த ஐந்தாம் காட்சிதான் மற்ற எல்லா காட்சிகளையும் விட சுருக்கமானதாயிருந்தது. குழந்தைகளை மிகுந்த அன்புடன் பார்த்து நம் தேவ அன்னை கூறினார்கள், இந்த போர் முடிவடையும்படி தொடர்ந்து ஜெபமாலை சொல்லி வாருங்கள். அக்டோபர் மாதம் நமது ஆண்டவரும் வியாகுல அன்னையும் கார்மேல் மாதாவும் இங்கு வருவார்கள். உலகத்தை ஆசீர்வதிக்க அச்சிஸ்டர் சூசையப்பர் குழந்தை சேசுவுடன் தோன்றுவார். உங்களுடைய பரித்தியாகங்களால் கடவுள் மகிழ்கிறார். ஆனால் அந்த கயிற்றோடு நீங்கள் உறங்குவதை அவர் விரும்பவில்லை. அதை பகலில் மட்டும் அணிந்து கொள்ளுங்கள். தேவ அன்னை இவ்வாறு பேசிய பின் லூசியா மக்கள் அவளிடம் கேட்டுக்கொண்ட விண்ணப்பங்களை கூறினாள். அதற்கு நம் அன்னை மறுமொழியாக, அவர்களில் சிலரை குணப்படுத்துவேன், மற்றவர்களை அல்ல. அக்டோபர் மாதம் எல்லோரும் நம்பும்படி ஒரு அற்புதத்தைச் செய்வேன் என்றார்கள்.
லூசியாவின் பக்கத்திலிருந்த யாரோ ஒரு சிறுமி லூசியாவிடம் ஒரு யூடி கொலோன் பாட்டிலை, அதாவது வாசனை திரவிய புட்டியை கொடுத்து அதை மாதாவுக்கு கொடுக்கும்படி கேட்டாள். லூசியாவும் அதை வாங்கி மாதாவிடம் நீட்டினாள். அதற்கு நம் அன்னை, இது பரலோகத்தில் தேவைப்படாது என்றார்கள். இதன்பின் மாதா செல்ல எழுந்தார்கள். லூசியா கூட்டத்தை பார்த்து, அவர்களை காண வேண்டுமானால் அதோ பாருங்கள் என்று கூறி, அதோ அவர்கள் போகிறார்கள், மேலே போகிறார்கள் என்றாள். அந்த வெண்மேகம் எழுந்து வானில் மறைந்தது. இந்த ஐந்தாம் காட்சியால் குழந்தைகள் மூவரும் அதிக திடம் பெற்றார்கள். மிகுந்த ஆறுதலும் அடைந்தார்கள். மேலும் இரவு உறங்கும்போது அந்த கயிற்றை எடுத்து விடும்படி அன்னை கூறியது அவர்களுக்கு உண்மையிலேயே பெரும் விடுதலைதான். எல்லாவற்றையும் விட பிரான்சிஸுக்கு மகிழ்ச்சி அளித்தது என்னவென்றால், அடுத்த மாதம் நமது ஆண்டவர் தோன்றுவார் என்று அம்மா கூறிய செய்திதான். சபாஷ், ஒரே ஒரு மாதம்தான், அவரை நான் எப்படி நேசிக்கிறேன் என்று மிகவும் குதூகலத்துடன் அவன் கூறினான். ஐந்தாம் காட்சியை பார்க்க வந்தவர்களில் சங்கைக்குரிய ஜான் குவாரஸ்மாவும் ஒருவர். இவர் லேரியா மேற்றிராசன அதிசிரேஷ்டர். தேவ அன்னையை காண முடியாவிட்டாலும் அவர்களை பூமிக்கு கொண்டு வந்த மேக ரதத்தை, அந்த வெண் உருண்டை மேகத்தை அவர் கண்டார். அது தமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என்று அவர் கருதினார். ஏனெனில் கூட்டத்தில் அநேகருக்கு அந்த மேகம் கூட காணப்படவில்லை. வானிலிருந்து பொழியப்பட்ட வெண்மலர்களையும் இவர் கண்டார். இந்த காட்சிகளை கண்டதால் தாம் மிக மிக மகிழ்வுற்றதாகவும் கூட்டத்தில் அநேக மக்களும் அவற்றை கண்டதாகவும் இவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இக்காரியங்களை ஆராய்ந்து கூறும்படி அனுப்பப்பட்டிருந்த சங்கைக்குரிய டாக்டர் மனுவேல் நூன் போர்மிகோ என்பவர் மேக உருண்டையையோ மலர்பொழிவையோ காணவில்லை. செப்டம்பர் பதிமூன்று நண்பகலில் அம்மாபெரும் கூட்டத்துடன் இவரும் நின்றார். சூரிய ஒளி மங்கியதை கவனித்தார். ஆனால் அது கோவாத்தா ஏரியா கடல் மட்டத்துக்கு மேல் அரை மைல் உயரம் இருந்ததால் ஏற்பட்ட ஆகாய மாற்றம் என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டார்.